Bigg Boss Tamil season 9. இந்த கமரும் பார்வதியும் திருந்தவே மாட்டாங்க. திரும்ப போய் நீ என் கூட சேராத, நான் தனியாக ஆடுறேன் கேமு, நீ தனியாக ஆடுறேன் கேமுன்னு சொல்கிறான். கமரும் சொல்கிறான், பார்வும் சொல்லுது. அப்புறம் திரும்ப வந்து கேப்டன் டாஸ்கில் வந்து ஒன்றும் ஆடலை, நீ என் கூட நீ எனக்காக நின்னதே இல்லை அப்படின்னு திரும்ப பிரச்சனை பண்ணுது. திரும்ப இவன் போய் கெஞ்சுறான். அப்புறம் அது விட மாட்டுது. இவன் போனாலும் அது விட மாட்டுது, அது போனாலும் இவன் விட மாட்டான். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து டே 71 எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே வேக்கப் சாங் போட்டு பண்ணுறாங்க. Sandra புலம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. காலையிலே உட்காந்து புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. இப்போயே கேட் ஓப்பன் பண்ணால் கூட நான் அப்படியே போகலான் இருக்கேன். அமித் அப்படியே சொல்கிறீங்க, அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, நான் 106 நாள் கழித்து போகிறத தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுது. இவங்கெல்லாம் வச்சு வச்சு ஒரு வழி பண்ணிட்டு தான் போவேன். யார் இவங்க தான் நடிப்பு அரக்கி Sandra. அப்புறம் வந்து திவ்யா பற்றி புலம்புதுங்க. அவன் வந்து பிரச்சனை யூஸ் பண்ணிக்கிச்சு, பிரச்சனை யூஸ் பண்ணி ஆடி இருக்கு, பிரச்சனை தான் ஏமாத்திட்டாரு. எவ்வளோ க்ளோஸாக இருந்துச்சு. அவர் வெளில போயிட்டுருக்காரு, வெளில போன கடுப்பில் நான் இருக்கேன், வெளில போயிடக்கூடாது, அவர் போயிட்டாரு அப்படின்னு கடுப்பில் இருக்கேன். என்னோடய கபடை வந்து ஓப்பன் பண்ணி இது ட்ரெஸ்ஸை வைக்கட்டுமா ட்ரெஸ்ஸை எடுக்கட்டுமான்னு சொல்லும்போது எவ்வளோ கடுப்பு வரும் எனக்கு. கோவம் வராது? கோவம் வருமா வராதா? விஜேஎஸ் அப்போவே சொன்னார், அட்வைஸ் பண்ணார் எனக்கு, அது கூட சேராத, அது கேம் ஆடுதுன்னு. நான் கேட்கலையே. அதாவது ஜெயிலுக்கு இவங்க ரெண்டு பேரும் போகிறதுக்கு பிளானு போட்டதே திவ்யாவான், பிளானு போட்டது Sandra. போய் நின்று பேசுகிறவங்க முதல் கொண்டு சொல்லு சொல்லு ரெண்டு பேரையும் சொல்லுன்ட்டு ரெண்டு பேரும் ஒன்றா போனாங்க. கடைசியில் ஜெயிலுக்கு போகாமல் 3 மணிக்கு போனாங்க பிளான் பண்ணி. இப்போ ரம்யா இல்லையா, ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு ரம்யா இல்லையா, உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்குங்க. நான் இப்போ பதில் சொல்லணுமா அவளுக்கு? எதுக்கு சொல்லணும்? என்னத்தை கண்டுட்டா நேற்று பேசி பீரியட்ஸ் பீரியட்ஸ்ன்னு சொல்கிறேன், கேட்கவே இல்லை. இவங்க என்னென்ன பண்ணுறாங்க தெரியுமா? நல்லா யூஸ் பண்ணிட்டா. இந்த கபோர்ட் மேட்டரை பேசிட்டால அதுதான் வந்து என்னால் தாங்க முடியல. அவர் வெளியே போயிருக்க சோகத்தில் இருக்கேன், வந்து கபோர்டு கிபோர்டு எடு, நான் ட்ரெஸ்ஸு வைக்கிறேன்னு சொன்னோன்னே எனக்கு எவ்வளோ கோவம் வருமா வராதா அப்படின்னு இல்லாத பொல்லாத பேசுதுங்க. என்னமோ நடந்திருக்குங்க, அது மட்டும் தெரியல. மறைச்சிட்டாங்க போல். விஜய் டிவி மறைக்குதுன்னு நினைக்கிறேன். இவங்களாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்னால விஜய் டிவி மறைச்சிட்டாங்க போல். ஏன் இவ்வளோ தூரம் வந்து ரியாக்ட் பண்ணுதுன்னு தெரியலங்க. 2-3 வாரமாகவே ஒரு மாதிரி பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி மைண்ட் செட்டாகவே தப்பாகவே இருக்குது நடிப்பு அரக்கிக்கு. அப்புறம் திரும்பவும் திருந்தவே இல்லைங்க இந்த பாரு கமருதீன்னு. திரும்பவும் மைக்கு போடாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் எகைன் கேட்குறாரு, மைக்கை போடுங்க பாரு அப்படின்னு பேசிக்கிட்டு போயிட்டுருக்கு ஜாக்கிங் போகிறேன்ட்டு. திருந்த வாய்ப்பே இல்லை. விஜேஎஸ் நல்லா அடிச்சிருக்கணும், அவர் அடிக்காதது தான் அந்த பிரச்சனைக்கு காரணமே. அடுத்து கேப்டன் டாஸ்க், தலை டாஸ்க். இன்னைக்கு தள்ளு தள்ளு அல்லு அல்லு. ஸோ அதில் வந்து கோ டாஸ்கில் வந்து வின் பண்ணாங்கல்ல, அவங்கள மட்டும் ஆட விட்டுருக்காரு. வினோத், ஆதிரை, பாரு, அரோரா, சுபிக்ஷா. அப்புறம் வந்து போன வாரம் கேப்டன்ஷிப் வந்து அமித்னால அவரும் ஆடியிருக்காரு. தள்ளு தள்ளு அல்லு அல்லு.
பாருக்கு வந்து கமுரு வேணுமா, ஏன்னா வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஸோ ஒரு ஸ்கேட்டிங் போர்டு இருக்கும், அந்த ஸ்கேட்டிங் போர்டு பின்னாடி அதில் படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு ஒரு பவுல் ஒரு பின் இருக்கும், அதில் அப்படியே பால்ஸை கலெக்ட் பண்ணணும். இவங்க தள்ளிக்கிட்டே போவாங்க. ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆளுங்க வேணும். பாருக்கு வந்து கமுரு வேணும்னு தவிச்சு கிடந்துச்சு. கமுரு என்ன பண்ணிட்டான், வினோத்துக்கு சப்போர்ட் பண்ண போயிட்டான். பாருக்கு அப்புறம் திவ்யா சூஸ் பண்ணிட்டாங்க. ஆதிரைக்கு வந்து சபரி, வினோத்துக்கு கமுரு, அரோராவுக்கு எப்ஜே, சுபிக்ஷாவுக்கு விக்ரம், அமித்துக்கு வந்து கனி. ஸோ வினோத் வின் பண்ணிட்டாப்புல அதிக பால்ஸ் 30 பால்ஸ்க்கு மேலே கலெக்ட் பண்ணி. So first time captain in the season Vinod போய் டைல்ஸ்லாம் படித்து ஒரே வந்து கொண்டாட்டமாக என்ஜாய் பண்ணார். அப்புறம் கமுரு சப்போர்ட் பண்ணது வந்து இவர் பிக் பாஸ் பாராட்டினார். கமுரு சப்போர்ட் பண்ணதை வந்து பாருக்கு பிடிக்கல. இங்கே பாரு, நீ எனக்காக நின்னதே கிடையாது, நீ விட்டுரு விட்டுரு, எனக்கு வந்து அதை பற்றி எனக்கு இது இல்லை அப்படின்னோடனே ஆதிரை வந்து கதற ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ இந்த வாரம் நம்மளை தூக்கிடுவாங்களே, கேப்டன் ஆக முடியலேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. கமுரு பேசிக்க வேண்டான்னு சொல்லிட்டான் பாருக்கிட்ட, நீ உன் கேம் ஆடு, நான் என் கேம் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு திரும்ப வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, திரும்ப திரும்ப வர்றாங்க, திரும்ப திரும்ப அதுவும் வருது, அவனும் வர்றான், பேசாத, நீ தனியாக கேம் ஆடுறதா தனியாக கேம் ஆடுங்கிறான். அப்புறம் நீ கேம் ஆடுனா நீ கேம் ஆடுங்கிறான், நீ எனக்காக நின்னது இல்லைடா அப்படின்னு, நீ மட்டும் என்ன நின்றுருக்க, நீலாம் லிவிங் ரூமில் நின்னதே இல்லைடா எனக்கு அப்படிங்கிற மாதிரி பாரு ஒரு பக்கம் சொல்லுது. மாற்றி மாற்றி விடவும் மாட்டுறாங்க. காதல் ரொம்ப அதிகமாகிடுச்சு போல், சண்டையும் போட்டுக்கிறாங்க. இவன் போனால் உடனே நில்லுங்கிறான், இந்து போணுச்சுன்னா அவன் நில்லுங்கிறான். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரிலங்க. அப்புறம் வினோத் டீம் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அரோரா வந்து பாத்ரூமில் உள்ளவங்க சொல்கிறாங்க, விக்ரம் சொல்கிறாரு, இங்கே வேலை கம்மியாக தான் இருக்கும், நாங்கள் பண்ணுறோம், சாப்பாடு பிரச்சனைலாம் வரணும், தட்டு கழுவி எல்லாம் கழுவணும், ஸோ அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் அடிக்கிறாப்புல. பாரு எப்போதுமே சவுண்டு போட்டு கேப்டனை காலி பண்ணுறது தானே வேலை. கேட்குறாரு இவர், கேட்குறாரு வினோத், உனக்கு க்ளீனாக இருக்கணுமா வேண்டாமா வீடு, ஏன் அப்படி பிரச்சனை பண்ணுற? இல்லை போன வாட்டி பிரச்சனை பண்ணது, போன வாரம் ஃபாலோ பண்ண இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து அஜெண்டாவெல்லாம் க்ரியேட் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ண முடியாது அப்படி மாதிரி க்ளீனாக சொல்லிருச்சு. அப்புறம் இன்னொன்று என்னன்னாங்க, எப்படியும் வந்து வினோத்தை போட்டு அடிக்க போகிறாங்க இந்த வாரமும், நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இவங்க விஜேஎஸை பற்றி 3 பேர் உட்காந்து பேசியிருக்காங்க நைட்டோட நைட்டாக, எஃப்ஜே, கமுரு, வி, அப்புறம் வந்து வினோத் 3 பேரும். அவர் பதில் சொல்ல விட மாட்டாரு, உட்காரு உட்காருன்னு சொல்லிடுறாரு. இங்கே பாரு, எஃப்ஜே சொல்கிறான், சாரி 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 சொன்னால் கூட நான் சாரி எதிர்பார்க்கலன்னு சொல்கிறேன், அதனால சாரி கேட்குறதே விட்டுட்டேன், அதே அவாய்ட் பண்ணிட்டேன்டா மச்சான் அப்படிங்கிறான். கமுரு இங்கே பாரு, சாரி சாரின்னு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட்டு கேள்வி வந்து போயிடுவார், ஏன்னா மைக்கில் சொல்லிடுவாங்க வேறு கேள்வி போகலான்னு. ஸோ அதெல்லாம் ட்ரிக்ஸுன்னு அப்படிங்கிற மாதிரி ட்ரிக்ஸுன்னு சொல்லிகிட்டு இருக்கான். அடுத்த வாரம் வச்சு செய்ய போகிறாரு, இவங்கள வச்சு செய்ய போகிறார். டேய் என்னையே வச்சு செய்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி கிழிக்க போகிறாரு.
பாருக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் சொல்கிறது தான் கேட்கணும், இங்கே சுத்தம் பண்ணால் இதை மட்டும் தான் சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பாரு ஹெல்ப் பண்ணுறவங்களையும் வச்சு செய்யுதுங்க. ஆப்பு வைக்கிது, என்ன பண்ணுறது? அப்புறம் திரும்ப இப்போ கமருதீன் வர்றான். கமருதீன் வந்து இவங்க மாற்றி மாற்றி இவங்க லவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. நீ தனியாடு நான் தனியாடுன்னு சொல்கிறாங்க, நீ தனியாரு நான் தனியாருங்கிறான், நீ எனக்கு வேண்டாங்கிறான், அப்புறம் நீ எனக்கு வேணும்னு அது சொல்லுது, அப்புறம் அது எனக்கு நீ வேண்டான்னு சொல்லுது, இவன் அது வேணுங்கிறான். இவங்களை வந்து புரிஞ்சிக்கவே முடியலங்க. நீ தனியாரு நான் தனியாக இருக்கேன், ஏ இருடா எங்கடா போகிற, இப்போ என்ன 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 பண்ண சொல்கிற நீ அப்படிங்கிற மாதிரி கத்துறான். ஓவர் லவ்வாக இருக்குது. லவ்னா லவ் இல்லைன்னா ஓவர் டென்ஷன் பண்ணுறாங்க. Sandra இப்போ கூட்டுங்க, இதை மட்டும் கூட்டிடுங்க அப்படின்னு கேட்குறாரு வினோத். இல்லை ஈவினிங் தான் கூட்டுவேன், இப்போ கூட்ட முடியாது. ஆக்ஷன் சொல்லுது, முடியாதான், தலைவலி தாங்க முடியல. உடனே பாரு நான் செய்கிறேன் நான் கூட்டுறேன்டா அவ கூட்டிகிட்டு இருக்கு. ஒரே தலைவலிங்க. இந்த வாட்டியும் வினோத்தை வச்சு செய்ய போகிறாங்க இந்த வாரமும். அப்புறம் ஓப்பன் நாமினேஷன், இந்த வாட்டி பெயிண்ட் அடிக்கணும், பெயிண்டை வச்சு பூசி பூசி இந்த நாமினேட் பண்ணணும். ஓப்பன் நாமினேஷனு வினோத்தை நாமினேட் பண்ண முடியாது, மற்ற யாரை வேணால் நாமினேட் பண்ணிக்கலாம். கமுரு வந்து Sandra போடுறான், Sandra எப்ஜே. கனி வந்து Sandra கமுருவை தடவிட்டான். ஆதிரை வந்து Sandra அமித்தை போட்டு தடவை தடவுன்னு தடவிட்டான். வினோத் வந்து Sandra பாருவை வந்து பெயிண்டை வச்சு தடவிட்டான். அரோரா வந்து Sandra அமித்தை தடவிட்டாப்புல. திவ்யா வந்து Sandra மேலே என்ன கொலை கொலை காண்டில் இருக்குன்னு தெரியல தடவிருச்சு. விக்ரம் வந்து எப்ஜே பாரு தடவிட்டான். சபரி வந்து எப்ஜே கமுரு தடவி நாமினேட் பண்ணிட்டான். சுபிக்ஷா வந்து எப்ஜே சபரியை தடவி நாமினேட் பண்ணிட்டான், பண்ணிடுச்சு. Sandra வந்து எப்ஜே கமுருங்க. பாரு வந்து அரோராவையும் கனியும். இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கு. அடுத்து அமித் ஆதிரையும் திவ்யாவையும் கடுப்பாயிட்டாப்புல அமித். என்ன அடி போன வாரம்லாம் எப்ஜே சுபிக்ஷா சபரி அவங்க எமோஷனலாக விளையாண்டுருக்காங்க. Sandra வந்து இங்கே இருக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழக்கிறாங்கலாம். 11 பேர் வந்துட்டாங்க. விக்ரமும் வினோத்தை தவிர மற்ற எல்லாமே நாமினேஷன் வந்துட்டாங்க. கமுரு, கனி, ஆதிரை, அரோரா, திவ்யா, சபரி, சுபிக்ஷா, Sandra, பாரு, அமித், எப்ஜே எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. ஒரு ஓட்டாக இருந்தாலும் அடித்து சோழியை முடிச்சு விட்டாரு. அடுத்து ஆதிரை எவிட்டாக அதிக வாய்ப்பு இருக்குங்க, கண்டிப்பாக சான்ஸே இருக்குது. பார்ப்போம். டபுள் எவிக்ஷன்னா கன்ஃபார்ம். பாரு நாமினேஷன்ஸில் கொஞ்சம் கடுப்பு, என்னையும் கொண்டு வந்துட்டீங்களடா டே. ஆமாம், போன வாரம் ஆட்டம் போட்டதுக்கு அதிக ஓட்டு வரும்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு ஓட்டு தான். புரியுதா உங்களுக்கு? பாருவுக்கு வினோத்தும் விக்ரம் மட்டும் தான் போட்டிருக்காங்க. முடியுமா? அடுத்து உடனே இந்த வெசல் வாஷிங் டீமில் வந்து கப்பை இங்கே வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது கனி. ஏன்னா குடிக்கிற கப்பை வந்து நான் கழுவ முடியாது, நீங்கள் தான் கழுவி வைக்கணும். ஸோ வெசல் வாஷிங்கில் வந்து கொண்டு வந்து சிங்க்கிட்ட வந்து கப்பை வைக்காதீங்கன்னு சொல்லுது. ஏன்னா Sandra வச்சிருச்சு போயிருச்சு. இல்லை நீங்கள் நின்று கழுவிட்டு இருந்தீங்க அதனால தான் வைக்கல. இல்லை என்கிட்ட கேளுங்க, எக்ஸ்கியூஸ் கேளுங்க, நான் வழி விடுவேன், நீங்கள் கழுவிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாயிருச்சு அது. உடனே இதுதான் வந்து கேட்டசியா சீ அப்படிங்கிற மாதிரி கனி சொல்லிருச்சுங்க. உடனே போய் உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிருச்சு Sandra. கதறு கதறுன்னு அழுவுது. இங்கே போய் உட்காந்து அழுவுது, சுபிக்ஷாட்ட உட்காந்து அழுவுது, என்ன இப்படி ட்ரீட் பண்ணி எனக்கு அசிங்கமாக இருக்குது, அது இருக்குது இது இருக்குன்னு. வினோத் வந்து கேட்குறாரு, என்னம்மா நம்மளாம் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கோம், ஒன்று ஒன்று மண்ணாக இருக்கும், இந்த வீடே அப்படி தான் சண்டை கண்டை போட்டு சச்சரவாக தான் இருக்கும், நான் சொல்கிறது புரியுதாம்மா, எனக்கு புரியலை அப்படிங்குது. உடனே அங்கேருந்து கனிக்கிட்ட போய் சொல்கிறாரு, ஏங்க நீங்கள் என்ன சீனு சொன்னதுக்கு போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்குங்க Sandra, என்னங்க அப்படிங்கும்போது ஷாக் ஆயிடுச்சு கனி. அப்புறம் சீங்கிறது வந்து எவ்வளோ தேர்ட் ரேட்டடு ஒரு வார்த்தை தெரியுமாங்க உங்களுக்கு, சீப் லாங்குவேஜுங்க. அப்போ Sandra நீ பண்ணதெல்லாம் என்னென்ன கூத்தடிச்சிருக்க, பால் ஊற்றுறது என்னென்னமோ பண்ணியிருக்குங்க. பிரஜன், Sandra, Divya 3 பேரும் சேர்ந்து கூத்து அடித்தாங்களே, அதெல்லாம் வந்து தேர்ட் ரேட்டடாக தெரியல. இந்த மலையாளக்காரங்கெல்லாம் அப்படிதாங்க, தேர்ட் ரேட்டடு மயிர் ரேட்டடுன்னு அப்படின்ட்டு வருவாங்க. நடிப்பு அரக்கி எப்போதும் போல் அந்த நடிப்பு அரக்கிய அரக்கத்தனத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எபிசோடில் காட்டியிருக்கு. போய் அழுவுது, சிரிக்குது, கதறுது, மாஸ் பண்ணுது, எல்லாம் கலந்த கலவையாக பண்ணுது. ஆனால் யாரும் கூட போய் நிற்க மாட்டாங்க, இதுக்கு ஜாலரை போட மாட்டாங்க. ஏன்னா என்ன ஆச்சுன்னே தெரில. அதுக்கு முதல்ல எவிட் பண்ணி விடுங்கடா Sandraவை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.